வணக்கம் நண்பா. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உன்னை பாதிக்கிறதா? மற்றவர்கள் ஏற்படுத்திய புறக்கணிப்புகள் மற்றும் அவமானம் போன்றவை உங்கள் மனதை வெகுவாக பாதிக்கிறதா? இந்த வீடியோ கூறப்போகும் 10 புத்த விதிமுறைகளை பார்ப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வெளி சூழ்நிலைகளால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வாழ்வது எப்படி என்று உங்களுக்கு புரியும். 1. அவமானங்களை எப்படி கையாள்வது? அவமானங்கள் உங்கள் மனதை எப்பொழுது பாதிக்கிறது தெரியுமா? நீங்கள் உங்களை தூற்றி கூறுபவரின் கருத்தை ஏற்கும் போதே. மாறாக உங்களை மற்றவர்கள் தூற்றும் போது உங்கள் மனதிடம் கேட்டு பாருங்கள், நீங்கள் செய்யும் செயல் சரியானதா என்று. சரியானதாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் அவமதிப்பை கண்டு கொள்ள வேண்டாம். அந்த அவமானம் உங்கள் மனதை பாதிப்பதில்லை. ஒரு கல்லை ஓடையின் நீரில் போடும்போது நீர் தழும்புகிறது, சிறிது நேரத்தில் அது நிலை பெறுகிறது. அதுபோல மற்றவர்களின் கடுமையான சொற்கள் நம் மனதின் சமநிலையை கெடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மாறாக நாம் கோபப்படுவதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. buddha கூறுகிறார், கோபமாக இருப்பது என்பது கடும் விஷத்தை நாம் குடித்துவிட்டு எதிராளி மரணிப்பார் என்று நம்புவது போன்றது. நாம் கோபம் கொண்டால் நம்மையே அது பாதிக்கும். மற்றவர்களின் வார்த்தைகள் அவரவர்களின் குறைகளின் வெளிப்பாடாகவே உள்ளது. அது உங்களை சார்ந்ததல்ல. மனதில் நேர்மையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அது அவமானம் மற்றும் புறக்கணிப்புகளை எதிர்கொள்ள உதவுகிறது. மேலும் வாழ்க்கையில் முன்னேறும் வழிகளை காண வழிவகுக்கிறது. 2. ஒவ்வொருவரும் நம் ஆசிரியர்களே. நமக்கு ஒருவர் நல்லது செய்கிறாரோ அல்லது தீமை செய்கிறாரோ, அவர் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஒருவர் நமக்கு நல்லது செய்கிறார் என்றால் நம் மனதில் நாமும் மற்றவர்களுக்கு இப்படித்தான் நல்லது செய்ய வேண்டும் எனும் பாடத்தை அவரிடம் கற்கிறோம். ஒருவர் நமக்கு தீமையை செய்தால் நாம் இவ்வாறு மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது என்று கற்றுக்கொள்கிறோம். வெற்றி கிடைத்தால் மகிழ்ச்சி, தோல்வி கிடைத்தால் அனுபவம். இப்படி ஒரு மனநிலையை நீங்கள் வாழும்போது உங்களை எதிர்மறை எண்ணங்கள் தாக்குவது குறைக்கப்படுகிறது. அது உங்களை கற்றுக்கொண்டு வளரும் மனிதனாக மாற்றுகிறது. 3. பொறாமையை விடுத்து அவர்போல் வாழ வேண்டும் என்று நினையுங்கள். உன்னைவிட ஒருவர் சிறந்து செயல்படுவதை பார்த்தால் பொறாமைப்படாமல் அவர்போல் நாம் வாழ என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அவரை வியந்து பார்க்க வேண்டும். மற்றவர்களிடம் இருக்கும் சிறந்த தன்மைகளை பார்த்து பொறாமைப்படாமல் அந்த தன்மையை தங்களுக்குள் எவ்வாறு வளர்த்தெடுப்பது என்று சிந்திக்க பழக வேண்டும். இதன் மூலம் நாம் நம்மை இழிவாக பார்க்காமல் மற்றவர்களின் வெற்றியை நமக்கு ஒரு ஊக்கமாக பார்க்கத் தொடங்குவோம். இதன் மூலம் நாம் நேர்மறையாக சிந்தித்து நமது வளர்ச்சியில் நாம் கவனம் செலுத்த முடியும். 4. நம்மிடம் கடுமையாகவும் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்தும் வாழ வேண்டும். நம்மை நாம் சுய ஒழுக்கம் கொண்டு நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதே சமயம் மற்றவர்களும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். நாம் நமக்கென சுய கட்டுப்பாட்டை விதித்து கொள்ளும் போது நாம் நமது வளர்ச்சியில் கவனம் செலுத்த முடியும். ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கை பயணத்தில் உள்ளனர். எனவே மற்றவர்கள் நாம் நினைத்தவாறு இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடாது. நமக்குள்ளே சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அத்தகைய பழக்கம் உங்கள் உறவுகளை காப்பதோடு உங்களுக்கும் அது நிம்மதியை தரும். 5. உங்களை யாராலும் காயப்படுத்த முடியாது. உங்கள் அனுமதியின்றி உங்களை யாராலும் காயப்படுத்த முடியாது என்று buddha கூறுகிறார். மற்றவர்கள் செய்வது நம் கட்டுப்பாட்டில் இல்லை. மாறாக அதற்கான எதிர்வினை நம் கட்டுப்பாட்டிலே உள்ளது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தான் கடக்க முடியும். மற்றவர்களால் அது முடியாது. நமக்குள் ஒரு அமைதியையும் புரிதலையும் கொண்டு வந்து விட்டால் நாம் வெளி சூழல்களை எளிதாக கையாள முடியும். மற்றவர்களை காரணம் காட்டாமல் நமக்கு நாமே பொறுப்பேற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டும். தியானம் போன்ற பழக்கங்களில் ஈடுபடும் போது நமக்குள் எழும் எதிர்மறை சிந்தனைகள் குறைகிறது. நாம் வெளி சூழல்களால் பாதிக்கப்படாமல் வாழ முடியும். 6. உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். நடப்பவைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது புத்த மதத்தில் ஒரு மாபெரும் பழக்கம். அதாவது என்ன நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை பற்றி கவலைப்படாதே, நடக்கப் போவதை முழுமையாக நம்பு. நாம் நம்மையும் மற்றவர்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது நம் மனதில் எழும் போராட்டம் குறையும். மேலும் மற்றவர்களை மாற்றும் முயற்சியில் நாம் ஈடுபட மாட்டோம். நம்மால் மற்றவர்களையும் சூழ்நிலைகளையும் மாற்ற முடியாது என்பதை ஆழமாகவும் தெளிவாகவும் உணர்கிறோம். நதியின் போக்கிலேயே படகு போகிறது. அதேபோல் உங்கள் வாழ்க்கையின் போக்கை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் மற்றவர்களின் குறை மற்றும் தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் போது நாம் மற்றவர்களுடன் வலுவான உறவுமுறை கொள்ள முடியும். நீங்கள் நடப்பவையை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் மனது அமைதி பெறும். 7. இயற்கைக்கு கட்டுப்பட்டு வாழுங்கள். நாம் இயற்கையோடு ஒத்து வாழ பழக வேண்டும். நாம் ஒருவருடன் ஒருவர் உணர்வு ரீதியாக இணைந்திருக்கிறோம். வாழ்க்கையில் மாற்றம் என்பது இயற்கையான ஒரு நிகழ்வே. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். சூரியன் உதிக்கும் போது எழுந்திருப்பது, சூரியன் மறைந்த பின்பு தூங்குவது நம்மை இயற்கையோடு ஒன்றி செயல்பட உதவுகிறது. இப்படி பழகும்போது நமது வாழ்க்கை முறை ஆரோக்கியமானதாக மாறும். நாம் இயற்கையை மதித்து அதை பாதுகாக்க வேண்டும்.
தியானம் மற்றும் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துதல் போன்ற பழக்கங்கள் நம் மனதிற்குள் இயற்கையிலேயே அமைதி நிலையை தருகிறது. அதன் மூலம் நம் மனதில் உள்ள அழுத்தம் குறைந்து நாம் நிம்மதியாக வாழ முடியும். அப்படி வாழும்போது நாம் நம்முடனும் மற்றவர்களுடனும் சிறந்த தொடர்பில் இருக்க முடியும். 8. நீதி நெறியின்படி வாழ்வதில் கவனம் செலுத்துங்கள். இது புத்தரின் தத்துவங்களில் முக்கியமானது. நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். உங்கள் எண்ணங்களுக்கு சக்தி உள்ளது. அது உங்கள் வாழ்வை மாற்றக்கூடியது. நீதிமுறைப்படி வாழ்வது என்பது ஒழுக்கம், நேர்மை மற்றும் மரியாதை போன்றவற்றை கடைபிடிப்பதை வலியுறுத்துகிறது. நமது எண்ணம் மற்றும் செயல்களுக்கு பின்விளைவுகள் உள்ளது என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். புத்த மதத்தில் இதை கர்மா என்று கூறுகிறார்கள். நாம் செயலுக்கு ஏற்ப வினை, அதற்கேற்ப பயன். நல்லது செய்தால் நல்லவினை மற்றும் அதனால் இன்பம் வரும். தீயது செய்தால் தீவினை மற்றும் அதனால் துன்பம் வரும். நாம் உண்மையை பேச வேண்டும், மற்றவர்களுடன் அன்பாக பழக வேண்டும், நம் தொழிலை நேர்மையாக செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் நாம் நல்ல கர்மாக்களை சேகரிக்கிறோம். அது நமக்கு ஒரு அமைதியான வாழ்வை தரும். நாம் நீதிமுறையின்படி வாழும்போது மற்றவர்களுக்கும் நம் மீது நம்பிக்கை வரும். அதனால் நம் உறவு முறைகளும் சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவுங்கள், அன்பை பகிருங்கள். அது உங்களுக்கு அவர்களுக்கும் மகிழ்ச்சியை தந்து நல்வாழ்வை உருவாக்கும். 9. நன்றி உணர்வை பழகிக் கொள்ளுங்கள். நன்றி உணர்வை பழகுவது என்பது நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. நம்மிடம் இல்லாத ஒன்றை பற்றி கவனம் செலுத்தாமல் நன்றி உணர்வு பழக்கம் என்பது நம்மிடம் இருக்கும் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்த உதவுகிறது. எவ்வளவு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்தாலும் அதற்கு மனமார்ந்து நன்றி தெரிவித்து நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். உதாரணமாக, உங்களுக்கு கிடைத்த உணவு, கிடைத்த உறக்கம், கிடைத்த வாய்ப்பு போன்றவற்றிற்காக நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். இந்த பழக்கம் உங்களை எதிர்மறை சிந்தனையில் இருந்து தடுத்து உங்களை நேர்மறையாக சிந்திக்க உதவுகிறது. இதை தொடர்ந்து பழகும்போது நமக்கு நிலையான ஒரு மன அமைதி தோன்றும். அது வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க உதவுகிறது. நமது நன்றியை மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் போது நமது உறவு முறைகளும் அது வலுப்படுத்துகிறது. உங்களுக்கென நன்றி உணர்வை தெரிவிக்க ஒரு காகிதத்தில் அதை எழுதி பழகினால் அது மிகவும் சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும்.
10. செயல்முறையை நம்புங்கள், நிகழ்வுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். buddha கூறுகிறார், நாம் துன்புறுவதற்கு மூல காரணம் நம் பொருளுடனும் மனிதர்களுடனும் வாழும்போது இந்த வாழ்க்கையில் ஒட்டிக்கொள்வதனால் தான் என்று கூறுகிறார். நமக்கு சில சமயம் நாம் நினைத்தவாறு நடக்கவில்லை என்றால் நமக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. அந்த சமயத்தில் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்ற வாக்கியத்தின்படி வாழ வேண்டும். அது நம்மை இயற்கையின் சூழ்நிலைகளில் நம்மை வாழ வழிவகுக்கிறது. நதியின் ஓட்டத்திற்கு எதிராக நீங்கள் நீந்த நினைத்தால் அது உங்கள் சக்தியை வீணடித்துவிடும். மாறாக நதியின் ஓட்டத்தின் திசையில் நீங்கள் நீந்தினால் உங்களுக்கு அது எளிதாக அமைகிறது. எனவே நடப்பவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் மனதிற்கு அமைதியை தருகிறது. மற்ற மனிதர்களை நம்மால் முழுவதும் மாற்ற முடியாது. அதனால் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். நாம் நமது வழிமுறைகளை நம்பும் போது நமக்கு தோல்விகளும் வெற்றிக்கான அடிப்படைதான் என்பதை நாம் உணர்கிறோம். நம்மை இந்த நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ வழிவகுக்கிறது. அதற்கு மைண்ட்ஃபுல்னஸ் மற்றும் தியானம் மிகவும் உதவியாக இருக்கும். அது உங்கள் மனதிற்கு அமைதியை தந்து உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றுகிறது. நண்பர்களே, மேற்கூறிய 10 வழிமுறைகளை கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் நடப்பவைகள் உங்களை பாதிக்காமல் தடுத்து நல்ல ஒரு வாழ்வை வாழலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.